வேகமான வானப்பறவை குரங்கால் தோற்கடிக்கப்படும் போது என்ன நடக்கும்? அனுமனுக்கும் கருடனுக்கும் போட்டி யார் வேகம் என்பதை விட அதிகம். இது பெருமை, பணிவு மற்றும் உண்மையான பக்திக்கான பாடம். ஆனால் இந்த தெய்வப் போரில் யார் வெற்றி பெற்றனர்? இறுதியில் வெற்றி பெறுவது யார், சக்தியா அல்லது பக்தியா? கண்ணன் துவாரகையை ஆண்டபோது ஒருநாள் பாமாவுக்கு பாரிஜாத மலரின் மேல் ஆசை வந்தது. உடனே கண்ணன் சொர்க்க லோகம் சென்று பாரிஜாத மலரை எடுத்து வந்து பாமாவிடம் கொடுத்தான். இதைக் கேட்ட ருக்மிணிக்கு பாமா மீது பொறாமை ஏற்பட்டது. ருக்மணி அவள்தான் மிக அழகானவள் என்று நினைத்தாள். தன்னால் பெற முடியாத பூவைப் பெற பாமாவுக்கு உரிமை இல்லை என்று நினைத்தாள். அதே நேரத்தில் கண்ணனும் கருடனிடம் பேசிக் கொண்டிருந்தான். அனுமனின் அதீத பக்தி, அபார சக்தி, பணிகளைச் செய்து முடிக்கும் திறன் ஆகியவற்றைப் பற்றி கண்ணன் அவரிடம் கூறினார். அனுமன் தன்னை விட சிறந்தவன் என்பது கருடனுக்கு பிடிக்கவில்லை. ஒரு குரங்கு என்னை விட சிறந்ததாக இருக்க முடியுமா என்று கருடன் நினைத்தான். ருக்மணி, கருடன் இருவரின் பொறாமையை நீக்க நினைத்தான் கண்ணன். கருடனை அழைத்து உடனே சென்று ராமனும் சீதையும் உன்னை அழைக்கிறார்கள் என்று கூறி அனுமனை அழைத்து வா என்றார். கருடன் வெளியேறினான். பிறகு ருக்மணியையும் பாமாவையும் அழைத்து, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அனுமன் வரப்போகிறான். நாமும் கண்ணனும் ருக்மணியும் பாமாவாகத் தோன்றினால் அவன் தலைவணங்க மாட்டான். உடனே திரும்பிச் செல்வார். நான் ராமனாகத் தோன்றப் போகிறேன். உங்கள் இருவரில் ஒருவர் சீதையாக உடனடியாக மாற வேண்டும். காட்டில் வாழ்ந்த சீதையாக மாறுவது அவ்வளவு சிரமமா? அலட்சியமாக யோசித்த ருக்மணி விதவிதமான மேக்கப் போட ஆரம்பித்தாள். சீதையின் எளிமையான தோற்றத்திற்குப் பதிலாக அவள் செல்வத்தின் தோற்றத்தைக் கொண்டிருந்தாள். கண்ணன், அனுமன் உன்னை இந்த வடிவில் சீதையாக ஏற்க மாட்டான் என்று கூறி அவளை போகச் சொன்னான். பாமாவை அழைத்து, நீ உடனே சீதையாக மாற வேண்டும் என்றார். பாமா உடனே தன் மேக்கப்பைக் கழற்றிவிட்டு எளிய தோற்றத்துடன் கண்ணன் முன் நின்றாள். அப்போது கருடன் அனுமனை அழைத்து வந்தான். ராமரையும் சீதையையும் கண்டு ஆனந்த நடனம் ஆடினார் அனுமன். மகிழ்ச்சியுடன் ராமநாமத்தை உச்சரித்தார். நாங்கள் தொடர்வதற்கு முன் இந்த கதையின் தெய்வீக சாராம்சத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இந்த புனிதமான கதைகளை உங்களிடம் கொண்டு வர நாங்கள் கடுமையாக உழைத்தோம். பதிலுக்கு நாங்கள் கேட்பதெல்லாம் ஒரு எளிய விஷயம், ஒரு லைக் மட்டும். தயவு செய்து அந்த லைக் பட்டனை அழுத்தி உங்கள் ஆதரவை தெரிவிக்கவும். தொடர்வோம். ருக்மணி அழகான பெண் என்ற பெருமையை இழந்திருக்க வேண்டும். ஆனால் பாமாவின் மீதான பொறாமை இன்னும் அதிகரித்தது. பாமா தன் தோற்றத்தால் என்னை வென்றாள். என்னை விட கண்ணன் மேல் அவளுக்கு என்ன காதல்? அவளுக்கு மீண்டும் கோபம் வந்தது.
இதை உணர்ந்த கண்ணன் ருக்மணியையும் பாமாவையும் அழைத்தான். உங்களில் யார் என்னை அதிகம் நேசிக்கிறார்கள் என்பதை அறிய நான் ஒரு சோதனை நடத்தப் போகிறேன். வெற்றி பெறுபவர் சிறந்த காதலியாக இருப்பார். உடனே ருக்மணி, என்னை விட பாமாவிடம் என்ன அன்பும் பக்தியும் இருக்கிறது. நான் வெற்றி பெறுவது உறுதி என்று பெருமிதத்துடன் நின்றார். பாமா பேசாமல் கண்ணனையே தியானித்து நின்றாள். அங்கே ஒரு தராசு கொண்டு வருமாறு கண்ணன் கட்டளையிட்டான். விலையுயர்ந்த பொருள்கள் நிறைந்த இந்த தராசை யார் போடுகிறார்களோ அவர்களே சிறந்தவர் என்றான் கண்ணன். உடனே ருக்மணி நவமணி பதித்த அனைத்து ஆபரணங்களையும் தராசில் குவித்தாள். தராசு அசையவே இல்லை. பட்டுப்புடவைகள், விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் போட்டாலும் தராசு அப்படியே இருந்தது. நம்பிக்கை இழந்த ருக்மணி தன் தோல்வியை ஒப்புக்கொண்டாள். அடுத்து பாமாவின் முறை வந்தது. பாமா ஒன்றும் செய்யவில்லை. விலை உயர்ந்த ஆபரணங்களை அவள் தேடவில்லை. அருகில் வளர்ந்து கொண்டிருந்த துளசி இலையை பறித்து தட்டில் வைத்தாள். அவள் கண்களை மூடிக்கொண்டு, கண்ணா, கண்ணா அவள் சொன்னாள். என்ன அதிசயம்! இத்தனை ஆபரணங்களால் அசையாமல் இருந்த தட்டு துளசி இலையைத் தொட்டவுடன் கீழே நகர்ந்தது. அன்பு இதயத்திற்கு சொந்தமானது. இது காட்ட வேண்டிய ஒன்றல்ல. இந்த உண்மை இந்த நிகழ்வின் மூலம் நிரூபிக்கப்பட்டது. ருக்மணியின் பெருமை பறந்தது. பாமாவிடம் இருந்த பொறாமை காதலாக மாறியது. கண்ணன் கருடனைப் பார்த்து, அனுமனை அவன் இருக்கும் இடத்தில் விட்டுவிட்டு வா என்று கட்டளையிட்டான். இறைவன் ஏறிய தோளில் இந்த குரங்கு ஏறிவிடுமோ என்று கருடன் சினம் கொண்டான். ஆனால் என்ன செய்வது? கண்ணனின் ஆணை. நான் போகும் வேகத்தில் இந்த குரங்கு கீழே விழுந்து நொறுங்கிப் போகும் என்று நினைத்துக் கொண்டு கருடன் அனுமனை தோளில் ஏற்றிக்கொண்டு பறந்தான். அனுமன் கருடனை நோக்கி, ஏ கருடா, உன் வேகம் இவ்வளவுதானா? ராமர், லக்குவர் இருவரையும் ஏற்றிக்கொண்டு நான் குதித்த வேகத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட உனக்கு இல்லை. அரை நொடியில் சஞ்சீவி மலையை அடைந்தேன். அனுமன் கருடனை விரைவுபடுத்தச் சொன்னான். கருடன் வேகத்தால் சோர்ந்து போனான். களைத்துப் போயிருந்த கருடனை தன் வாலால் இழுத்து அரை வினாடியில் தன் இலக்கை அடைந்தான் அனுமன். அனுமனால் கர்வத்தைக் கலைத்த கருடன் அனுமனை வணங்கி, அனுமனே, நான் தோற்கடிக்கப்பட்டேன். என் அகந்தையைக் குலைத்து என் உள்ளத்தை தூய்மைப்படுத்தினாய். உன்னை வணங்குகிறேன் என்றான். இறுதியில், உண்மையான பக்தி என்பது மகத்தான காணிக்கைகள் அல்லது வெளிப்புற தோற்றங்களால் அளவிடப்படுவதில்லை, மாறாக இதயத்தின் நேர்மையால் அளவிடப்படுகிறது. ருக்மணி பணிவு பற்றிய ஆழமான பாடத்தை கற்றுக்கொண்டார். மேலும் பாமாவின் எளிய அன்பு பெருமை மற்றும் பொறாமையின் மீது வெற்றி பெற்றது. இந்தக் கதையைப் பற்றி நாம் சிந்திக்கும்போது நினைவில் கொள்வோம், அன்பு தூய்மையாக இருக்கும்போது எப்போதும் பெரும் சக்தியாக இருக்கும். அத்தகைய பக்தியை நாம் அனைவரும் நம் இதயங்களில் காணலாம்.